தேர்தல் வருதா? வருவான், எல்லாம் எம்எல்ஏ வருவான். இதுவரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எவனா இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, யாராவது இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கானா? கிடையாது. அப்போ நீங்க தேர்தல் நேரத்தில் மட்டும் அவன் காசு பிச்சை எடுக்கிறீங்க. ஐயா ஐநூறு ரூபா போதாது, ஆயிரம் ரூபா கொடு. நம்ம ஐயா மாதிரி சும்மா இல்ல. இவனுக்கு ஒரு குவார்டர் போட்டா போறது, குண்டியில வேட்டி இல்லாம அலைவான். இவனுக்கு ஒரு குவார்டர் தான். குவார்டர் போட்டா எல்லாரும் ஐயாவுக்கு தான் ஓட்டு. என்னடா ஐயா, யாரா ஐயா? அப்பனை பார்த்து அப்பான்னு சொல்லு, அண்ணனை பார்த்து அண்ணன்னு சொல்லு, தம்பியை பார்த்து தம்பின்னு சொல்லு, அது மரியாதை. எவனை பார்த்தாலும் ஐயா போடுற பாரு, உன் நாக்க உங்களை அறுக்கணும், அப்பதாயா நீ சரியா வருவ. மதித்தவர்களை மதி, எவனா இருந்தாலும் சரி. மதித்தவனை மதி, மதியாதவனை மிதி என்ற நிலையில நீங்கள் என்றைக்கு உருப்படியார்களோ அன்னைக்கு தான் நீ உருப்படுவ. அந்த நிலை தான் தென் மாவட்டத்தில் புரட்சி.